அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஷஅபானுடைய கடைசி தினமான இன்று இரவுக்குள் நாம் அவசியம் ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு மகத்துவமான ஒரு சூறாவை தான் பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கு இந்த அமலை செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். ஏன்னா இந்த ஆயத்தை நம்ம ஓதிட்டு நம்ம இன்றைக்கு கேட்கக்கூடிய எல்லா துஆக்களையுமே அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தர்றான். இன்னும் இன்றைக்கு நீங்கள் இந்த அமலை செய்கிறது அப்படிங்கிறது உங்கள் குடும்பத்திற்காக நீங்கள் சேர்த்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய சேமிப்பு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா அந்த அளவு ஏராளமான பலன்களை குவிக்கக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. அது என்ன அப்படின்னா அதுதான் நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஆயத்துல் குர்ஷி. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு முடிவதற்குள்ள நீங்கள் எப்படியாவது முயற்சி செய்து இந்த ஆயத்தை நீங்கள் பதினேழு முறை ஓதிட்டு அதற்கு பிறகு இந்த வருடம் முழுவதும் உங்கள் குடும்பத்தில் என்ன நல்லது நடக்கணுமோ, நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ விரும்புகிறீங்களோ அதை குறித்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டுட்டு தூங்குனீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய ஒவ்வொரு துஆக்களும் உங்களுக்கு அப்படியே கபூலாகும். ஏன்னா இதில் இஸ்முல் ஆலம் இருக்குது. அல்லாஹ்வினுடைய யா ஹையூ யா கையூம் அப்படிங்கிற மிகப்பெரிய பெயர் இருக்குது. அதனால தான் இது சிம்மாசனத்தின் வசனம் என்று அழைக்கப்படுகிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்ட உடனேயே நீங்கள் பதினேழு முறை நீங்கள் ஓதிடுங்க. பதினேழு முறை ஓதுறதுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. நான் அதையும் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வசனத்தை இன்றைக்கு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்காகவும் அல்லாஹ் ஒரு வானவரை நியமிக்கிறான். அவங்க காலையில் வரைக்கும் நமக்காக பாதுகாப்பு கொடுக்குறாங்க, நமக்காக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறாங்க. இதன் காரணமாக ஷைத்தான் நம்மளை நெருங்கவே முடியாது. இன்னும் இந்த வசனத்திற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. அதை நான் சுருக்கமாக நான் சொல்கிறேன். இந்த வசனம் இறங்கப்பட்ட போது என்ன நடந்தது அப்படிங்கிற நிகழ்வையும் நம்ம பார்க்கலாம். அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவை விட்டு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்ற போது தான் ஆயத்துல் குர்ஷி அருளப்பட்டது. அப்போது அதை கண்ணியப்படுத்துவதற்காக அல்லாஹ் தாலா நாலாயிரம் வானவர்களை இறக்கினானா. அப்போதான் நபி அவங்க சைது பின் தாபித் அப்படிங்கிற ஒரு சஹாபியை அழைச்சு இவ்வளவு சிறப்புகளையும் கண்ணியமும் அல்லாஹ் கொடுக்குறான் அப்படின்னா இந்த வசனத்தை நீங்கள் எழுதிக்கோங்க, ஒரு எழுத்து கூட பிழை இல்லாமல் நீங்கள் எழுதுங்க அப்படின்னு சொல்லி நபி அவங்க உத்தரவிட்டாங்களாம். அந்த அளவு இது ஒரு கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு வசனம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆயத்துல் குர்ஷியை நம்ம ஒரே ஒரு முறை நம்ம சொன்னோம் அப்படின்னா ஐயாயிரத்திற்கு மேலே நமக்கு பலன்கள் கிடைக்குது. அல்ஹம்துலில்லாஹ். இதை நீங்கள் ஓதி பாருங்க. நீங்கள் ஓதிய நிமிஷத்துலேயே அல்லாஹ் நிறைய தேவைகளை உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இது நிறைய நமக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய கவசமாக இருக்குது. ஆனால் நம்மள பலரும் இந்த ஆயத்துல் குர்ஷியை நம்ம பெரிதாக எடுத்துக்கிறதே கிடையாது. எனவே இந்த பதிவை கேட்டதிலிருந்து நீங்கள் ஓத தொடங்குங்க. ஒவ்வொரு முறை ஓதுறதுக்கும் ஐயாயிரம் பலன்கள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். இன்னும் இந்த சூறாவை இந்த வசனத்தை நீங்கள் பதினேழு முறை நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா செல்வத்துக்கு எந்த குறையுமே இருக்காது. இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் ஓதி பாருங்க. அடுத்த ஜுமா வரைக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் அல்லாஹ் தஆலா எல்லா விதமான பரக்கத்தையும் நியமத்தையும் கொடுப்பான். உங்களுக்கு செல்வத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்னும் யார்கிட்டயாவது நீங்கள் பணம் கேட்குறீங்க அப்படின்னா அவங்க தாராளமாக கொடுப்பாங்க, யோசிக்கவே மாட்டாங்க. கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த கடன் பிரச்சனை தீர்றதுக்கு ஏதாவது ஒரு வழியை இந்த வாரத்தில் அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். ஏன்னா நபி அவங்க கிட்ட ஒரு சஹாபி அவங்க வந்து சொன்னாங்களாம், யா ரசூலல்லாஹ், நான் ரொம்ப வறுமையில் இருக்கேன், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், என்னால் குடும்பத்தினுடைய சூழ்நிலையை கண் கொண்டு பார்க்கவே முடியலை அப்படின்னு கேட்கும்போது நபி அவங்க கடிந்து கொண்டு சொன்னாங்களாம், ஆயத்துல் குர்ஷி உமக்கு தெரியாதா? அதை நீர் தொடர்ந்து ஓதி வருவீரானால் வறுமையின் பிடியில் அது உம்மை விட்டு வைக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். எனவே இன்ஷா அல்லாஹ் ஆயத்துல் குர்ஷியை நீங்கள் நேர்த்து வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஜுமாவுடைய தினத்திலும் நீங்கள் பதினேழு முறை ஓதிட்டு வந்து பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், சில மாதங்கள்லேயே உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தினருக்கும் அல்லாஹ் செல்வ செழிப்பை ஏற்படுத்துவான். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களுமே லேசாகும். எல்லா விஷயத்திலையும் அல்லாஹ் ரிசுக்கை உங்களுக்கு பொழிவான். இன்னும் வானவர்களை கொண்டு அல்லாஹ் உங்களுக்கு உதவிகள் செய்வான். உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் பாதுகாப்பு கொடுப்பான். இன்னும் இந்த ஆயத்தை நம்ம ஓதணும் அப்படின்னா ஷைத்தான் நாற்பது நாளைக்கு நம்முடைய வீட்டு பக்கமே வரமாட்டானாம். அப்போது நம்ம எல்லோருமே நிம்மதியாக இருக்கலாம், நல்ல முறையில் அமல் செய்யலாம். இன்னும் நபி அவங்க கிட்ட ஒரு சஹாபி அவங்க வந்து கேட்டாங்களாம், யா ரசூலல்லாஹ், எனக்கு பயன்மிக்க ஒரு துவாவை கற்றுக் கொடுங்க, அது என்னுடைய குடும்பத்திற்கும் நலனாக இருக்கணும் அப்படின்னு கேட்கும்போது நபி அவங்க ஆயத்துல் குர்சியை ஓதுங்க, அது உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் உங்களுடைய உறவுகளுக்கும் உங்களுடைய அண்டை வீட்டாருக்கும் பாதுகாப்பு கொடுக்கும், இன்னும் நலவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இன்னும் எல்லா மக்களாலும் இன்னும் சிலரால் வெறுக்கப்பட்ட நபர் இதை ஓதுனாங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா எல்லோராலும் அன்பாக மாறக்கூடிய ஒரு நபராக அல்லாஹ் மாற்றிடுவானாம். அதாவது நம்மக்கிட்ட இப்போ யாராவது சண்டை போட்டு பேசாமல் நம்மளை வெறுத்து ஒதுக்குறாங்க அப்படின்னா இனிமே அவங்க அந்த காரியத்தை செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் மாற்றிடுவான். இன்னும் நீங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான காரியத்துக்காக வெளியே போகிறீங்க அப்படின்னா ஆயத்துல் குர்சியை நீங்கள் ஓதிட்டு போனீங்க அப்படின்னா அந்த காரியம் உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும். நல்ல முறையில் அந்த விஷயம் உங்களுக்கு பூர்த்தியாகும். இன்னும் ஆயத்துல் குர்சியை நம்ம ஓதுறதுக்கு அல்லாஹ் தஆலா நமக்கு சொர்க்கத்தவே கொடுக்குறான் அப்படின்னா இதை விட நமக்கு வேற என்ன சிறப்பு வேணும்? அதனால தான் கடமையான ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஆயத்துல் குர்சியை ஓதுங்க அப்படின்னு ரசூல்லா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னும் இந்த ஆயத்துல் குர்சி இன்றைக்கு நீங்கள் பதினேழு முறை ஓதி பாருங்க. இந்த வாரத்திலேயே உங்களுக்கு மக்களிடையே எந்த அளவு மதிப்பும் மரியாதையும் கண்ணியமும் அந்தஸ்தும் உயர்கிறது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். ஏன்னா சிலருக்கு கவலை எல்லாமே ஒரு கூட்டத்தில் போனோம் அப்படின்னா நம்மளை யாருமே இழிவாக பேசிடக்கூடாது, அந்த கூட்டத்திலே நம்ம கொஞ்சம் கண்ணியமான மனுஷங்களாக இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லோருமே விரும்புவோம் இல்லையா? இந்த ஆயத்துல் குர்சியை நீங்கள் ஓதிட்டு ஏதாவது ஒரு கூட்டத்திற்கு போய் பாருங்கள், அங்கே இருக்கக்கூடிய எல்லோருமே உங்களை மதிப்பாங்க, கண்ணியத்தோடு நடத்துவாங்க. இன்னும் இம்மை மறுமையில் உங்களுக்கு எல்லா விதமான நற்பாக்கியங்களும் கிடைக்குமா. இன்னும் ஏராளமான நன்மைகள் நமக்கு சொல்லப்படுது. இன்னும் ஆயத்துல் குர்சியை இந்த வாரம் நீங்கள் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்த வாரத்துக்குள்ளே நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா காரியத்திலையும் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை தான் கொடுத்துருப்பான். எனவே இந்த வாரத்தில் நான் இந்த செயலை செய்ய போகிறேன், எனக்கு வெற்றி கிடைக்கணும், அதற்கு ஏதாவது அமல் சொல்லுங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆயத்துல் குர்சியை நீங்கள் ஓதி பாருங்க. அந்த காரியம் உங்களுக்கு வெற்றியாக தான் அமையும். ஏன்னா அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுக்கு கிடைச்சிரும். எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் ஜுமாவுடைய தினத்தை தேர்ந்தெடுத்து ஆயத்துல் குர்சியை பதினேழு முறை ஓதிக்கோங்க. இன்னும் பரக்கத் இல்லை அப்படின்னா நீங்கள் வச்சிருக்கிற ஒரு பணத்தில் அதை ஓதி நீங்கள் பர்ஸில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அல்லாஹ் அதில் பரக்கத் கொடுத்துருவான். பணம் எடுக்க எடுக்க தீராது, உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் செல்வம் வந்து கொண்டே தான் இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இது எல்லா விதமான தேவைகளையும் நமக்கு கபூலாக்கி தரக்கூடியதாக இருக்குது. இங்கே மட்டும் கிடையாது, நமக்கு மறுமையிலும் ஏராளமான நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதுதான் ஐயாயிரம் பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆயத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கிறான். எனவே இன்றைய ஷாபானுடைய கடைசி தினத்தில் இதை ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். நீங்களும் உங்களுடைய குடும்பத்தினரும் உங்களுடைய பிள்ளைகளும் நல்ல முறையில் வாழணும், செல்வாக்கு உயரணும், ஷைத்தானுடைய பிடியிலிருந்து வெளிவரணும், பாவங்களை குறைக்கணும், நல்லமல்களை அதிகப்படுத்தணும், இன்னும் ஏராளமான நன்மைகளை இம்மையிலும் மறுமையிலும் அடைந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவுக்குள்ளே இந்த பதிவை பார்த்த உடனே நீங்கள் ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அல்லாவே, ஆயுள் முழுக்க நான் கேட்கக்கூடிய துஆவை கபூலாக்கு, எங்களுடைய குடும்பத்திற்கு எந்த குறையும் இல்லாமல் பரக்கத் பொழியா அல்லாஹ், அதிகமான நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய உனது அன்பை பெறக்கூடிய அடியாராக எங்களை மாற்றி அருள் புரிவாயாக அப்படின்னு கேளுங்க. அல்லாஹ் தாலாவே ஆமீன் சொல்வான். இன்னும் ஏராளமான வானவர்கள் ஆமீன் சொல்வாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஆயத்தை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.